வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, மலைப்பிரசங்கம் நமக்கு அருளும் சத்தியங்களின் தொடர்ச்சியை இன்றைய நிகழ்ச்சியிலும் கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த சில நாட்களாக இயேசுவின் மலை பிரசங்கம் கூறும் சத்தியங்களை கற்று வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சற்று கடினமான பகுதியை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் முதல் 48 வரையுள்ள வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். பொய் ஆணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதின் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பையாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன?
ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். இயேசு முதலாவது கிறிஸ்தவ கூட்டத்தை நடத்தும் மலைக்கு நாம் மீண்டும் செல்வோம். இங்கு இயேசு நாம் எவ்வாறு அவர் அருளும் பரிகாரத்திலும் பதிலிலும் பங்கு கொள்ள முடியும் என்று கூறுகிறார். முதலாவது, இயேசு தம்முடைய பரிகாரத்தில் பங்கு பெற இருக்கும் சீஷர்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது உங்களையே உற்று பாருங்கள் என்று கூறுகிறார். அவர்கள் தங்களையே உற்று பார்த்து தேவையற்ற குணாதிசயங்களை அகற்ற வேண்டும். பின்னர் அவர்கள் இயேசுவின் பரிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டுமானால், பூமிக்கு உப்பாக உலகிற்கு வெளிச்சமாக மாற வேண்டுமானால் கொண்டிருக்க வேண்டிய குணாதிசயங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர்கள் தங்களையே உற்று பார்த்து அழகிய குணாதிசயங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். பின்னர் இயேசு 4 உருவகங்கள் மூலமாக உங்களை சுற்றிலும் பாருங்கள் என்று கூறுகிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இயேசு வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் என்று கூறும்போது அவர்கள் நீதியை சுட்டிக்காட்டுகிறார். பின்னர் இயேசு உங்கள் நீதி உறவில் வளர்க்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார். மலை பிரசங்கம் முழுவதும் இயேசு உறவுகளில் வளர்க்கப்பட வேண்டிய நீதியை குறித்து பேசுகிறார். இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு தங்கள் சகோதரனோடு, பகைஞனோடு, மனைவியோடு, பெண்களோடு கொண்டிருக்க வேண்டிய உறவு நிலைகளை குறித்து கற்றுக் கொடுக்கிறார். பின்னர் இயேசு அவர்கள் கைக்கொள்ள வேண்டிய தொடர்பு நிலைகளை குறித்து கற்றுக் கொடுக்கிறார். உறவில் தொடர்பு மிகவும் உன்னதமானது. நாம் வாசிக்க கேட்ட பகுதியில் இயேசு தம்முடைய சீஷர்களிடம் அவர்கள் உறவு முறைகளில் கொடுக்கும் வாக்குறுதிகளின் முக்கியத்துவத்தை குறித்து பேசுகிறார். சிலர் தங்கள் வாழ்க்கையில் கைக்கொள்ள முடியாத வாக்குறுதிகளை கொடுக்கின்றனர். அவர்கள் நல்லெண்ணத்தோடு வாக்குறுதிகளை கொடுக்கலாம், ஆனால் நடைமுறையில் அவைகள் இயலாத காரியம். அவர்கள் வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கோடு கூறுவதில்லை. ஆகையால் தங்கள் வாக்குறுதிகளை கைக்கொள்ள மாட்டார்கள் என்ற பெயரை பெற்றனர். இந்த பகுதியில் இயேசு கைக்கொள்ள முடியாத வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள், நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதிகளை காப்பாற்றுங்கள் என்று கூறுகிறார். போதகர் ஒருவர் ஒரு முதியவர் வீட்டில் வாடகைக்கு குடியேறினார். போதகர் அந்த வீட்டில் குடியேறும் முன்பாக அவர்களோடு எழுத்து வடிவில் ஒப்பந்தம் செய்து கொள்ள விரும்பினார். இந்த முதியவர் குறைந்த வாடகையை கூறினாலும் இவர் ஒப்பந்தம் எழுதப்படாமல் அவருடைய வீட்டில் குடியேற விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் குடியேறிய பின் முதியவர் வாடகை பணத்தை அதிகரித்துவிடக்கூடாது என்று எண்ணினார். இதனால் அவர் முதியவரை சந்திக்க சென்றார். முதியவரோ, நீங்கள் விரும்பாவிட்டால் இந்த வீட்டில் குடியேற வேண்டாம் என்று கூறினார். போதகர் முதியவரிடம், நீங்கள் குறைந்தது ஒரு வார்த்தையாவது கூறுங்கள், நான் வீட்டில் குடியேறிய பின் வாடகையை அதிகரிக்க மாட்டேன் என்று கூறுங்கள் என்றார்.
முதியவர் நான் ஒருமுறை கூறிய வாக்கை மீறுவதில்லை என்று கூறினார். முதியவர் விசுவாசி அல்ல, ஆனால் வாக்கை நம்பும் ஒரு மனிதர். அவர் எழுத்து ஒப்பந்தத்தை விட வாக்கே மேல் என்று கருதுபவர். பின்னர் போதகர் அவர் வீட்டில் குடியேறினார். முதியவரும் தன் வாக்கை காத்துக்கொண்டார். இதைத்தான் இயேசுவும் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்கிறார். இவைகளுக்கு பின்பு இயேசு அறநெறி சார்ந்த பாடம் ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். இந்த பகுதி மலை பிரசங்கத்தின் மிகவும் கடினமான பகுதியாக பலராலும் கருதப்படுகிறது. இந்த பகுதியில் இயேசு தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று கூறுகிறார். பலர் இந்த பகுதி மிகவும் கடினமான உபதேசமாக காணப்படுகிறது, இது இன்றைய காலத்திற்கு ஏற்றதல்ல என்று கூறுகின்றனர். மேலும் அவர்கள் இந்த பிரகாரமாகத்தான் நாம் பரலோகத்தில் ஜீவிக்கப் போகிறோம், ஆனால் இந்த உலகில் இந்த வாழ்க்கை சாத்தியமாகாது என்று கூறுகின்றனர். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் முதல் 48 வரையுள்ள பகுதியை நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். முதலாவது, இந்த பகுதியை குறித்து இயேசு பேசும்போது தாம் மோசேயை காட்டிலும் சிறந்தவர் என்று காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் பரிசேயர் சதுசேயர்கள் போதகத்தோடு தம்முடைய போதகம் ஒத்துப்போவதில்லை என்பதை குறிப்பிடுகிறார். அதாவது மோசேயின் நியாயப்பிரமாணங்களுக்கு பரிசேயர் சதுசேயர் விளக்கம் கொடுப்பது போன்று இயேசு விளக்கம் கொடுக்கவில்லை. சில நேரங்களில் பரிசேயர் சதுசேயர் போதகங்களிலிருந்து இயேசு முற்றிலும் வேறுபடுகிறார். மோசே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறினார். மோசே காட்டுமிராண்டித்தனமாக வாழ்ந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த மக்கள் நியாயத்தை விரும்பவில்லை. அவர்கள் பழி வாங்க துடித்தனர். நியாயம் செய்வதற்கும் பழி வாங்குதலுக்கும் வேறுபாடு உள்ளது. மோசேயின் நியாயப்பிரமாணம் கண்ணுக்கு கண் என்று கூறுகிறது. இது நியாயம். ஆனால் அந்த மக்கள் கண்ணுக்கு கண்ணை விரும்பவில்லை. அவர்கள் ஒருவன் பல் உடைக்கப்பட்டால் உடைத்தவனின் கழுத்தை முறித்து போட வேண்டும் என்று விரும்பினார்கள். அதுபோல ஒருவன் கண் பிடுங்கப்பட்டால் பிடுங்கியவனை கொலை செய்து போட வேண்டும் என்று விரும்பினார்கள். இதுதான் அந்த மக்களின் மனநிலை. அது நியாயமல்ல, பழிவாங்குதல். ஆகவே தான் மோசே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறினார். பரிசேயரும் சதுசேயரும் மோசேயின் இந்த போதனையை பிடித்துக்கொண்டு உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று போதித்தார்கள். மோசே ஒருபோதும் இவ்வாறு கூறவில்லை. பரிசேயர் சதுசேயர்களை பொறுத்தமட்டில் உனக்கு அடுத்தவன் என்பது யூதர்கள், ஏனையோர் அனைவரும் சத்துருக்களே. ஆகவே தான் அவர்கள் உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று கூறினார்கள். இயேசு போதிக்கும் போது ஒரு உண்மையை தெளிவுபடுத்துகிறார். உன் சத்துருவை பகைப்பாயாக என்று மோசே ஒருபோதும் கூறவில்லை. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்பது புதிய ஏற்பாட்டு கருத்தியல் மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் இந்த கருத்தியல் காணப்படுகிறது.
யோனா அசிரியர்களின் தலைநகரமாகிய நினிவேக்கு சென்று தன்னுடைய பகைஞர்களுக்கு தேவ அன்பை போதிக்க கட்டளை பெற்றார். அசிரியர்கள் யூதர்களின் எதிரி. அவர்களுக்கு தேவ அன்பை போதிக்கவே கட்டளை பெற்றார். ஆகவே மலை பிரசங்கத்தில் கூறப்படும் கருத்து புதிய கருத்தல்ல. ஓசியா தம்முடைய மனைவியாகிய கோமேரை அவள் நம்பிக்கையற்றவளாக காணப்பட்டாலும் நேசித்தார். உனக்கடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பையாக என்று மோசே ஒருபோதும் கூறவில்லை. ஆகவே தான் இயேசு உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று கூறுகிறார். மற்றுமொரு காரியத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போதகம் மலை அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் கூட்டத்தினருக்கு கொடுக்கப்படவில்லை. மலையின் மேல் அமர்ந்திருக்கும் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இவர்கள் இயேசுவின் சீஷர்களாக ஏற்கனவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். இவர்கள் இயேசுவின் பரிகாரத்தில் பங்கு கொள்ளவும் இயேசுவுக்காக மரிக்கவும் தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள். இப்பொழுது இயேசு தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்றும் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று கூறும்போது அவர் அவர்கள் எங்கு, எப்போது, எதற்காக மரிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இருந்தபோதிலும் மலையின் மேல் இயேசுவோடு அமர்ந்திருக்கும் மக்கள் இயேசுவுக்காக மரிக்க ஏற்கனவே தீர்மானம் எடுத்தவர்கள். இந்த பகுதியை படிக்கும் சிலர் தன்னை காத்துக் கொள்வதுதான் நாகரிகத்தின் முதல் சட்டம் என்று கூறுகின்றனர். நீங்கள் தீமையை எதிர்க்கவில்லை என்றால் உங்கள் சத்துரு உங்களுக்குள்ள அனைத்தையும் அபகரித்துக் கொள்வான் என்று கூறுகின்றனர். தன்னை காத்துக் கொள்வதுதான் அடிப்படை சட்டமாக இருப்பதால் இயேசுவின் இந்த போதனை ஏற்புடையதல்ல என்றும் கூறுகின்றனர். இருப்பினும் தன்னை காத்துக் கொள்வதென்பது சீசனின் அடிப்படை சட்டமல்ல. தன் உயிருக்கே ஆபத்து வருவிப்பதானாலும் தேவனை மகிமைப்படுத்துவதும் இயேசுவின் சித்தத்தை நிறைவேற்றுவதுமே சீசனின் அடிப்படை சட்டமாகும். இதனை பிரான்சிஸ் என்பவர் முற்றிலும் விசுவாசித்தார். புனித போரின் போது காயமடைந்த துருக்கி நாட்டை சார்ந்த ஒருவனுக்கு இவர் மருத்துவ உதவி செய்தார். போர் வீரன் ஒருவன் பிரான்சிஸை பார்த்து, இந்த துருக்கியன் உயிர் பிழைத்தால் உன்னை கொன்று போடுவானே என்றாராம். இதற்கு பதிலாக அவ்வாறு செய்தால் இவன் தேவ அன்பை அறிந்து கொள்வானே என்று பிரான்சிஸ் கூறினாராம். பிரான்சிஸ் என்பவரின் குறிக்கோள் என்ன தெரியுமா? நான் மரிப்பதாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த துருக்கியன் தேவனின் அன்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். இயேசு இந்த போதனையை கொடுப்பதால் சட்டத்துறை வேண்டாம் என்றோ காவல்துறை வேண்டாம் என்றோ கூறவில்லை. மேலும் தீமை வளர வேண்டும் என்றோ தீவிரவாதம் தடுக்கப்பட வேண்டாம் என்று கூறவில்லை. மீண்டுமாக நாம் மலை அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் மக்களை நம் மனக்கண் முன் கொண்டு வருவோம். இயேசு உறவு நிலையை குறித்து பேசுகிறார். ரோமர்கள் ஏற்கனவே இந்த மக்களை பிடித்துவிட்டனர். இயேசு அவர்களிடம், ரோம போர்வீரன் ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ என்று கூறுகிறார். இங்கு இயேசு நீ போரிட வேண்டுமா போரிட வேண்டாமா என்று கூறவில்லை. இயேசு அவர்களுக்கு போரிடுவதைக் காட்டிலும் மேலான வழியை போதிக்கிறார்.
இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் அவர்களை காட்டிலும் மேலானவர்கள் என்பதை மலை அடிவாரத்தில் இருக்கும் மக்கள் உணர்ந்து கொள்ளும் வண்ணமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை பார்த்து கற்றுக்கொள்ளும் வண்ணமாக நடந்து காட்டுங்கள் என்று கூறுகிறார். இயேசு மலை பிரசங்கத்தில் கூறும் போதனைகள் அனைத்தும் அவருடைய சீஷர்கள் எவ்வாறு வேறுபட்டவர்கள் என்பதை நிரூபிப்பதாகவே உள்ளது. இயேசு நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று கூறும்போது நீங்கள் வேறுபட்டவர்கள் என்பதை கூறுகிறார். நாம் உப்பை எடுத்து மாமிசத்தின் மீது வைக்கும்போது அது கெட்டுப்போகாமல் பாதுகாக்கப்படுகிறது. அதுபோல அவர்களும் வேறுபட்டவர்களாக மாம்சத்தின் மீது தடவப்படும் உப்பாக இருக்க வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். அதுபோலவே உங்கள் உறவு நிலைகளும் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டதாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா என்கிறார். இயேசு தம்முடைய சீஷர்களிடம் உங்கள் உறவு நிலைகள் பரிசேயர், சதுசேயர் ஆகியோரிடமிருந்து வேறுபட்டு காணப்பட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திப்பவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் முதல் 48ஆம் வசனம் வரையுள்ள பகுதியை சிந்தித்து வந்தோம். பரிசுத்த ஆவியானவரின் பலனின்றி சீஷர்கள் இந்த பகுதியை கைக்கொள்ள முடியாது. அவர்கள் பரிசேயர், சதுசேயர் ஆகியோரிடமிருந்து வேறுபட்ட வாழ்க்கை வாழ இயேசுவால் அழைக்கப்பட்டனர். புதிய ஏற்பாட்டு திருச்சபையினர் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டனர். அவர்கள் பெந்தேகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியானவர் அருளும் கிருபையை பெற்றுக்கொண்டனர். இதுவே அவர்கள் ஏனையோரிடமிருந்து வேறுபட்ட வாழ்க்கை வாழ அவர்களை பலப்படுத்தியது. நாமும் இயேசுவின் போதனைகளுக்கு கீழ்ப்படியும் கிருபையை பெற்றுக்கொள்ளும் போது உலகின் ஏனையோரிடமிருந்து வேறுபட்டவர்களாக வாழ முடியும். விசுவாசிகளிடம் இன்றும் கேட்கப்படும் கேள்வி, மற்றவர்களை காட்டிலும் நீங்கள் எந்த வகையில் சிறந்தவர்கள்? உலகின் ஏனையோரிடமிருந்து நீங்கள் எந்த வகையில் வேறுபடுகிறீர்கள் என்பவைகளே ஆகும். நீங்கள் வேறுபட்டவர்களாக காணப்படாவிடில் தேவன் அருளும் பரிகாரமாக இருக்க முடியாது, தேவனுடைய பதிலாக இருக்க முடியாது. நாம் வேறுபட்டவர்களாக வாழ தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கூறும் மிக உன்னதமான நன்னெறி போதனைகளாகிய தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்பவைகளை நாம் படிக்கும்போது, நான் இந்த போதனைகளை கைக்கொள்ள தேவனுடைய கிருபையை பெற்றுள்ளேனா என்ற கேள்வியை நம்மை நாமே கேட்டு பார்க்க வேண்டும். மத்தேயு 6ஆம் அதிகாரத்திற்கு நாம் வரும்போது இயேசு தம்முடைய போதனையின் திசையை திருப்புவதை கண்டுகொள்ள முடியும்.
இது மட்டும் இயேசு 2 காரியங்களை தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். முதலாவதாக, இயேசு தம்முடைய சீஷர்களை தங்களை தாங்களே உற்று நோக்குமாறு கேட்டுக்கொண்டார். 8 அழகிய குணாதிசயங்களும் சீஷர்களை தங்களுக்குள்ளே உற்று நோக்கி அவர்களுடைய குணாதிசயங்களை ஆராய்ந்து அறியுமாறு அறைகோல் விடுக்கிறது. இரண்டாவதாக, 4 உருவகங்களாகிய நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகிற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணமாயிருக்கிறீர்கள், விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்காயிருக்கிறீர்கள் என்பவைகளும் அதைத் தொடர்ந்து கூறப்பட்டுள்ள உறவு நிலைகளை குறித்த உதாரணங்களிலும் இயேசு சுற்றி பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். நீங்கள் அந்த மக்களை காண்கிறீர்களா? சுற்றி பாருங்கள். அவர்களின் தேவைகளை உணர்கிறீர்களா? அவர்கள் வேதனைகளை அறிகிறீர்களா? அநேகர் மக்களின் பிரச்சனைகளை கண்டதே இல்லை. அவர்கள் ஒருபோதும் சுற்றி பார்ப்பதில்லை. 6வது அதிகாரத்தில் இயேசுவின் போதனை மாறுபடுகிறது. 3வது திசையை நோக்கி பார்க்கும்படியாக இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு அறைகூவல் விடுக்கிறார். நீங்கள் என் பரிகாரிகளாக, என் பதிலாக மாற விரும்பினால் நீங்கள் மேலே நோக்கி பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். நீங்கள் உங்கள் சத்துருக்களை சிநேகிக்க வேறுபட்டவர்களாக காணப்பட வேண்டுமானால், நீங்கள் வேறுபட்டவர்களாக காணப்பட தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வது உண்மையாக இருக்குமானால் நிச்சயமாக மேலே நோக்கி பார்க்க வேண்டும். உங்கள் சத்துருக்களை சிநேகிக்கும் வழியை நீங்களாக உருவாக்கிக் கொள்ள முடியாது. இதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் நிச்சயமாக மேலே நோக்கி பார்க்க வேண்டும். இயேசு உறவு நிலைகளை குறித்த போதனைகளை கொடுத்த பின் அவருடைய சீஷர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, எங்களால் இவ்வாறு வாழ முடியாது என்று கூறியிருக்க வேண்டும். ஆகவே தான் 6ஆம் அதிகாரத்தில் இயேசு, நிச்சயமாக உங்களால் வளர முடியாது, இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் மேலே நோக்கி பார்க்க வேண்டும், நீங்கள் மேலே நோக்கி பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் 3 திசைகளில் நோக்கி பார்த்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 3 பரிமாணங்களும் வேதாகமத்தில் பல முறை உதாரணங்கள் மூலமாக விளக்கப்பட்டுள்ளது. இவைகளை நாம் பழைய ஏற்பாட்டு பகுதிகளிலும் கற்றுக்கொண்டோம். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதிர்ந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்மை நாமே நோக்கி பார்த்து அறிக்கையிட வேண்டும். நாம் அறிக்கையிடும்போது தேவன் தமக்கு சித்தமானதை நமக்கு அருள்கிறார். பின்னர் நாம் நம்மை சுற்றிலும் பார்க்க வேண்டும். நாம் பூமிக்கு உப்பாகவும் உலகிற்கு வெளிச்சமாகவும் இருக்க விரும்பினால் தேவன் விரும்பும் வண்ணமாக நம்மை மக்களோடு தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். இருந்த போதிலும் நாம் மேல் நோக்கி பார்க்க மட்டும் நமக்குள்ளே நாம் பார்க்கவோ நம்மை சுற்றிலும் பார்க்கவோ நம்மால் முடியாது. மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் இயேசு தம்முடைய சீஷர்களை மேல் நோக்கி பார்க்க அழைக்கிறார்.
இயேசு முதலாவது கூறுவது, மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலனில்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். இங்கு இயேசு கொடுப்பதை குறித்த செங்குத்தான ஒழுங்கை கற்றுக் கொடுக்கிறார். கொடுப்பது ஆவிக்குரிய ஒழுங்கு என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? விசுவாச வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வளர உதவிடும் ஒரு காரணி கொடுத்தலாகும். இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் கொடுப்பதில் வளர வேண்டும். ஆகவே தான் 6ஆம் அதிகாரத்தின் துவக்கத்திலே இயேசு தம்முடைய சீசர்களிடம், நீங்கள் கொடுப்பது கிடையாக காணப்படாமல் செங்குத்தாக காணப்பட வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது மனுஷர் காண வேண்டும் என்று செய்யாமல் தேவன் ஒருவரே அறியும்படியாக கொடுக்க வேண்டும். பாருங்கள், பரிசேயரும் வேதபாரகரும் ஜனக்கூட்டம் நிறைந்த வீதிகளுக்கு செல்வார்கள். அங்கு பிச்சைக்காரர்கள் பாத்திரங்களோடு அமர்ந்திருந்து பிச்சை கேட்பார்கள். வேதபாரகரும் பரிசேயரும் தங்கள் இடுப்பில் சிறிய எக்காளம் ஒன்றை கட்டியிருப்பார்கள். அதை எடுத்து ஊதுவார்கள். அப்பொழுது அந்த வீதியிலுள்ள ஜனங்கள் அனைவரும் இது என்ன சத்தம் என்று திரும்பி பார்க்கும்போது அவர்கள் ஒரு நாணயத்தை எடுத்து பிச்சைக்காரன் பாத்திரத்தில் போடுவார்கள். அந்த நாணயம் ஓசை எழுப்பும். அப்பொழுது ஜனங்கள், இவர் மிகவும் இரக்க குணமுள்ளவர், தாராளமாய் கொடுக்கிறார் என்று அவரை பாராட்டுவார்கள். இயேசு இவர்களை குறித்துதான், இவர்கள் மனிதர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள், ஆனால் நீங்கள் கொடுக்கும்போது அவர்களைப் போல் மனிதர் காண வேண்டும் என்று கொடுக்காதீர்கள். நீங்கள் தேவனுக்கென்று கொடுங்கள், அப்பொழுது தேவன் தாமே உங்களுக்கு பலனளிப்பார் என்று கூறுகிறார். இங்கு நாம் ஓர் பேருண்மையை கற்றுக்கொள்கிறோம். தர்மம் அல்லது காணிக்கை கொடுக்கும் ஒழுங்கில் நம்முடைய ஆவிக்குரிய நல்வாழ்க்கை விசுவாச வாழ்க்கையோடு தொடர்புடையதாய் காணப்படுகிறது. லூக்கா 16ஆம் அதிகாரத்தில் இயேசு நாம் பணத்தை கையாள்வதில் உண்மை உள்ளவர்களாகவும் தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடுப்பவர்களாகவும் செயல்படும் போது தேவன் உண்மையான செல்வத்தால் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று கூறுகிறார். அவர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால் நம்மை நிரப்புவார். ஆனால் கொடுப்பதில் நாம் உண்மையற்றவர்களாக காணப்படுவோமேயானால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் நம்மிடமிருந்து எடுத்து போடுவார். இதன் பொருள் என்னவென்றால், தர்மம் செய்வதிலும் தேவனுக்கு கொடுப்பதிலும் நாம் கீழ்ப்படிவதின் விளைவே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாகும். ஆகவே கொடுப்பது ஆவிக்குரிய ஒழுங்கில் மிகவும் முக்கியமான ஒன்றாகும்.
இந்த உண்மையை நாம் அறிந்திருக்கிறோமா? இங்கு அறிவுறுத்தப்படுவது என்னவென்றால், நாம் கொடுக்கும்போது தேவனுக்கே கொடுக்கிறோம். நம் வலதுகை செய்கிறதை நாம் இடதுகை கூட அறியக்கூடாது. யார் கொடுக்கிறார் என்ற பெயரின்றி ஒரு பெரிய தொகையை காணிக்கையாக கொடுப்பதும், பின்னர் இன்னார் கொடுத்தார் என்று தெரிய வருவதுமே உலகின் பெரிய அதிசயம் என்று உலகத்தார் கூறுவார்கள். நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கொடுத்தவர் ஏன் கண்டுபிடிக்கப்பட வேண்டும்? நாம் உண்மையாக தேவனுக்கு கொடுக்கும்போது நம்மை ஏன் தெரியப்படுத்த வேண்டும் என்பதே ஆகும். போதகர் ஒருவர் முதன் முதலாக ஆலயம் ஒன்றில் ஊழியம் செய்ய சென்றார். அந்த சபையில் 20 குடும்பங்கள் இருந்தன. அவர்கள் போதகரிடம் காணிக்கை வந்தால் வாரம் 500 ரூபாய் ஊதியமாக கொடுக்க சம்மதித்தார்கள். இவரோ, இவர்களால் இந்த அளவு பணம் தர முடியுமா, என் குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா என்ற கவலையோடு இருந்தார். அதே நேரத்தில் அவரது மனைவியும் சுகவீனமுற்றார். ஆகவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனை செலவு போதகரின் ஒரு மாத ஊழியத்தை காட்டிலும் அதிகமாக செல்லும் நிலையில் இருந்தார். ஆகையால் அவர் மிகவும் சோர்வடைந்தார். அவரது மனைவியோ முதலாவது ஆராதனைக்கு சென்று அருளுரை வழங்குமாறு போதகரை வற்புறுத்தவே அவரும் ஆராதனைக்காக சென்றார். ஆராதனை முடிந்ததும் ஆலய பொக்கிஷத்தார் போதகரிடம் வந்து, இன்று காணிக்கை 10,422 ரூபாய் வந்துள்ளது என்று கூறினாராம். போதகர் ஆச்சரியத்துடன், இவ்வளவு காணிக்கை எப்படி வந்தது என்று கேட்கவே அவர்கள் ஒரு விதவை பெண் 10,000 ரூபாய் காணிக்கை கொடுத்துள்ளார்கள் என்று கூறினார். போதகருடனே ஆலயத்தை விட்டு வெளியே வந்து அந்த பெண்மணியிடம் நன்றி கூறினார். அந்த பெண்மணி பதிலாக, நான் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லை. நான் இவ்வளவு காணிக்கை கொடுத்ததை உங்களுக்கு அறிவித்தது யார்? இது எனக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு. ஆகவே இதை குறித்து நீங்கள் விசனப்பட வேண்டாம் என்று கூறி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாராம். இப்போதுதான் போதகருக்கு உரைத்தது. போதகர் சரியம்மா என்று கூறி திரும்பினார். ஆனால் இது அவருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. ஒருவர் எவ்வளவு காணிக்கை கொடுக்கிறார் என்பதை அறிவது என்னுடைய வேலை அல்ல. அவர்கள் தேவனுக்கு கொடுக்கின்றனர். நான் தேவனுக்கு முன்பாக உண்மையாய் ஊழியம் செய்யும் போது அவர் என்னையும் ஆசீர்வதிப்பார் என்ற பாடத்தை போதகர் கற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு மேலே நோக்கி பார்க்க கற்றுக் கொடுக்கும் போது முதலாவது ஈகையை குறித்து கூறுகிறார். பழைய ஏற்பாடு தசம பாகத்தை அதிகம் வலியுறுத்துகிறது. 10ல் 1 தேவனுக்கு கொடுக்க வேண்டும். ஒருவேளை இந்த ஒழுங்கு செல்வந்தர்களுக்கு சிறிய காரியமாக தெரியலாம். 10ல் 1 கொடுப்பது அவர்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ஆனால் பழைய ஏற்பாட்டு மக்கள் தசம பாகத்திற்கும் மேலாக கொடுத்தார்கள். அவர்கள் பிற காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தினர். இன்றும் நாம் கொடுக்கும்படி அழைக்கப்படுகிறோம். அது தர்மமாக இருக்கலாம், ஆலயத்தில் செலுத்தும் காணிக்கையாக இருக்கலாம், அல்லது ஊழியங்களுக்கு கொடுக்கும் காணிக்கைகளாக இருக்கலாம். இவைகளை நாம் தேவனுக்கு கொடுக்கிறோம் என்ற உணர்வோடு கொடுக்கிறோமா? பரிசேயர்களும் வேதபாரகரும் தாங்கள் கொடுப்பதை மக்கள் அறிய வேண்டும் என்ற நோக்கோடு கொடுத்தார்கள். ஆனால் நாமோ தேவன் ஒருவரே அறியும்படி கொடுக்க அழைக்கப்படுகிறோம். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.